அந்த புகைப்படத்தை ஒண்ணு பார்த்திருப்பீங்க. இந்த 4 நபர்கள் SDPI தோழர்கள் ஒரு சடலத்தை தூக்கி வந்து கொண்டிருக்கிற மாதிரி. அந்த புகைப்படம் என்பது வெறும் காட்சிகளாக நமக்கு தெரியும். ஆனால் அதற்கு பின்னால் மிகப்பெரிய ஒரு வழி இருக்கிறது. ஒரு கேரளா தோழர், SDPI தோழர் வந்து அது சம்பந்தமா பேசி கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல 12 கிலோமீட்டர் தூரத்துல நாங்க நடந்து போனோம். அது வந்து மலைப்பகுதி, காடு மலை இப்படி என்று கடந்து போகணும். நம்மள மாதிரி ஒரு சாதாரண ஒரு ரோடு இது கிடையாது. நம்ம கார் எடுத்துட்டு போறதுக்கோ அல்லது ஆம்புலன்ஸ் எடுத்துட்டு போறதுக்கோ. ஒரு இடத்துக்கு ஆம்புலன்ஸ் வர வேண்டும் சொன்னா அங்க சாலை அமைந்தால் மட்டும்தான் முடியும். ஆனால் அங்க இயற்கை சீற்றங்கள் ஏற்பட்டக்கூடிய இடங்கள் எல்லாமே மலைப்பகுதி, பாலங்கள்லாம் உடைஞ்சு கிடக்குது. அந்த பாலத்திலிருந்து தாண்டி வரணும்னு சொன்னா ரெண்டு பக்கம் கயிறை கட்டி அல்லது கீழே வந்து ஒரு சாதாரண தற்சமயத்திற்கு ஏதாவது ஒரு பாலத்தை அமைச்சு அந்த மாதிரி இடத்துல தான் அந்த சடலத்தை தூக்கிட்டு வரணும். அப்ப அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, அந்த சடலத்தை தூக்குவதற்கு காலைல நாங்க கிளம்புறோம் அந்த இடத்திற்கு.